அதற்கு முதல் நாங்கள் விஜய் சிறுபான்மை சமூகம் என்று வருகின்ற போது குறிப்பாக மலையகத்திலும் நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், கடந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், அவற்றுடன் பார்க்கின்ற போது முக்கியமாக நுவரெலியா மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றது வாக்குகளின் அடிப்படையில். ஏனென்றால் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பு வந்து நாங்கள் சஜித் பிரேமதாஸ் ஐக்கிய மக்கள் சக்தி அவர்கள் அதிகப்படியான வாக்கை பெற்றிருந்தாலும் கூட, அல்லது இரண்டாம் அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே அதிகப்படியான வாக்கை பெற்றாலும் கூட, மிகவும் தாழ்ந்த மட்டத்தில் குறைந்த மட்டத்தில் இருந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சி மிக அதிகப்படியிலான ஒரு வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கும் காரணம் நாங்கள் இப்போ இப்பொழுது பேசின இந்த இளைஞர்களது மாற்றமா அல்லது ஒட்டுமொத்தமாகவே மலையக மக்களுடைய ஒட்டுமொத்த மலையக மக்கள் அவர்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி நிற்கின்றார்களா?
மலையக மக்களை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் இலங்கையினுடைய அரசியல் கட்டமைப்பை பார்த்தோம் என்று சொன்னால் பொதுவாக தேசிய மட்டத்தில் இருக்கின்ற கட்சிகள் இருக்குது, அடுத்து பிராந்திய அடிப்படையில் இயங்குகின்ற கட்சிகள் இருக்குது. இப்போ முஸ்லீம் முஸ்லீம் கட்சிகள், அடுத்தது வடகிழக்கு தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளை பார்த்தீங்கன்னா அது அவையும் சரி, அடுத்தது மலையகத்தில் இருக்கின்ற கட்சிகளும் இந்த பிராந்திய அரசியலை மையமாக கொண்டவைகள் என்பது நமக்கு தெரியும். இந்த மலையக மக்கள் உண்மை உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்களா, அதனுடைய அதிகரிப்பு எந்த அளவு இருக்கின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது நுவரெலியா மஸ்கெலியா ஆசனம் என்பது மிக வெளிப்படையாகவே பிரதி அதை அதை விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு ஆசனம்.
ஒரு ஆசனம்
இப்போ அதில் நுவரெலியா மஸ்கெலியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெறும் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கார். அது வெறும் சைபர் தசம் எட்டு ஆறு வீதம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அறுபத்தி ஆறு வீதம் பெற்றிருக்கிறார். கோட்டாபய ராஜபக்ச இருபத்தி எட்டு வீதம். இந்த முறை தேர்தலில் நுவரெலியா மஸ்கெலியாவில் வந்து அந்த ஆசனத்தில் அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது வந்து பதினான்கு தசம் ஏழு ஆறு வீதம். இதனுடைய வளர்ச்சி பதினேழு மடங்கு வீதம், பதினேழு மடங்கு அதிகரிப்பு. நீங்க தேசிய மட்டத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு மடங்கு அதிகரிப்பு.
அதிகாரி
அப்ப இது வந்து தேசிய மட்டத்தோடு ஒப்பிட ஒப்பிட ஒப்பிடுகின்ற நேரத்தில் நாங்கள் பொதுவாக நுவரெலியா மஸ்கெலியா தேர்தல் தொகுதியை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரியும் நுவரெலியா மஸ்கெலியாவில் அனுரகுமாருக்கு பெரிய வாக்கு இல்லை என்பது என்றுதான் இந்த இந்த தேர்தல் இந்த தேர்தலிலும் வந்த முடிவின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம்.
சொல்லப்பட்ட
இதற்கு பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இப்போ உதாரணமாக இப்போ உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தலிலே அந்த இலங்கையினுடைய வரைபடத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது பொதுவாக பகுப்பாய்வு சொல்லப்படுகின்ற விடயம் கோட்டாபய ராஜபக்சவிற்கு வாக்களித்தவர்களில் அதிகமானவர்கள் தற்போது அனுரகுமார திசாநாயக்க திசாநாயக் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்பது வெளிப்படையானது. இப்போ அதில் சிலர் விமர்சனமாக சொல்கின்ற விடயம் என்னவென்றால் மிகவும் தரக்குறைவாகவும் சொல் சொல்லியிருக்கின்றார்கள் சிலர். என்னை பொறுத்தவரை சட்டத்தரணிகள் கூட அப்படி சொல்லி நான் அவர்களோடு விவாத சில வகையான தர்க்கங்களும் சென்றிருக்கின்றன. உதாரணத்துக்கு இவர்கள் இந்த மலையக மக்களுக்கு கல்வி அறிவு போதாது, அதனால் அவர்கள் இவரை தெரிவு செய்யவில்லை, அதிகமான வாக்களிக்கவில்லை என்று உண்மையாக நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது பதினா பதினேழு மடங்கு அதிகரிப்பு நடந்திருக்கின்றது. இப்போ சகோதரர் ராவ் சொன்ன மாதிரி இங்கே தேர்தல் அவர்களுக்கான அரசியல் கட்டமைப்பு எவ்வாறு இருக்கின்றது என்று பார்த்தால் மலையகத்தை பொறுத்தவரை மிகவும் பலவீனமான ஒரு கட்டமைப்பு.
குழந்தைகள் தான்
அப்படி இருக்கின்ற போது மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இது இது கொள்கை ரீதியான ஒரு அடிப்படையில் செய்யப்பட்ட வாக்கு வாக்களிப்பா என்று பார்க்கின்ற போது, அவரை தெரிவு அப்படியானது என்று பார்க்கின்ற போது இந்த முறை ஒரு மிக விசேடமான சம்பவம் நடந்தது. இப்போ என்னிடம் மூன்று தேர்தலோடு தொடர்பான மூன்று அறிக்கைகள் இருக்கின்றன. ஒன்று மலையக சாசனம். இது ஜனாதிபதி அவர்களோடு அணி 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 அவரோடு அணி சேர்ந்திருக்கின்றவர்கள் முன்வைத்த ஒரு கொள்கை பிரகடனம் மலையக மக்கள் சார்ந்து இருந்தது. அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியும் அவர்களும் ஒரு மலையக சாசனத்தை வெளியிட்டிருந்தார்கள். அடுத்ததாக அனுரகுமார தலைமையிலான என்பிபியினர் அவர்களும் அட்டன் பிரகடனம் என்று இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே ஒன்றை செய்திருந்தார்கள். அவர்கள் அவர்களது கொள்கை பிரகடனத்திலே இந்த அட்டன் பிரகடனத்தை அடிப்படையாக கொண்டு மலையக மக்களுக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகளை அல்லது அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆக இப்போ ஏனைய இனங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது மலையக மக்களை விசேடமாக கவனித்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மூன்று அணியினருமே முயற்சி செய்திருக்கின்றார்கள். அது மக்களுக்கு எந்த அளவு போய் சென்று சேர்ந்திருக்கின்றது என்ற பிரச்சனை போக இந்த இது இவற்றை ஆய்வு செய்கின்ற பொழுது இவற்றிலே அட்டன் பிரகடனத்தை விட மற்ற இரண்டு சாசனங்கள் என்று சொல்ல சொல்கின்றவை எடுத்து பார்க்கின்ற போது அவைகள் மலையக மக்களது பிரச்சனைகளை மிக சிறப்பாக ஆராய்ந்திருக்கின்றன. இது ஒரு வளர்ச்சி என்றாலும் மக்களுக்கு மலையக மக்களுக்கு தேவையாக இருந்தது. நான் இதை சொல்வேன், இது ஆதிக்க அரசியல் நிலைமைகளை வந்து உடைப்பது என்பது இப்போது தென்னில் தென்னிலங்கையில் நடந்திருக்கிறது. ஹெஜிமோனிக்கல் இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரை வந்து உடைப்பது என்பது நடந்திருக்கிறது. அது இந்த போராட்டத்தோடு கோல்பேஸ் அறகலையோடு நடந்து அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இது இது பிராந்திய அரசியலை செய்கின்ற மலையக மலையகம் சார்ந்த அரசியலும் சரி அல்லது தம் முஸ்லிம் மக்கள் சார்ந்த அரசியலும் சரி வடகிழக்கிலும் சரி இந்த இந்த ஹெஜிமோனிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து உடைவது என்பது நடக்கவில்லை. இந்த தேர்தலிலும் அது ஒரு வகையில் அப்படியே சென்று கொண்டிருக்கின்றது. அப்ப மலையகத்தை பொறுத்தவரை நீங்கள் கூறியது போல இளைஞர்களுக்கு அந்த அந்த உத்வேகம் இருக்கின்றது, இதனை உடைக்க வேண்டும் என்று. உதாரணமாக மலையக அரசியல் தலைவர்களது அவர்கள் மலையக மக்களை விழிக்கின்ற சொற்களை அடிப்படையாக கொண்டு இப்பொழுது அது பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றன. ஒரு ஒருமையில் பேசுவது அல்லது மலையகத்தில் இருக்கின்றவர்கள் படிக்காதவர்கள் என்பது, தோட்டங்களிலே எத்தனை பேர் பட்டதாரிகள் இருக்கின்றார், பட்டதாரிகள் என்பது இலங்கையிலும் சரி எல்லா சமூகத்திலும் விரல் விட்டு மிக அதிகமாக இருக்கின்ற சமூகங்கள் மிக குறைவு.
பேசுவது
மலையகத்தை பொறுத்தளவில் மலையக மக்களுடைய வளர்ச்சி என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்ட அரச அனுசரணை அல்லது அவர்களுக்கு கல்வி தொடர்பாக எவ்வாறான ஒத்துழைப்புகள் வழங்கப்பட்டது என்பது என்பதோடு ஒப்பிடுகின்ற பொழுது அவர்களுடைய வளர்ச்சி மிக மிக அதிகம்.
மிக அதிகம்.
அதனை நாங்கள் கவனிக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே எங்கோ இருந்து வந்தவர்கள் மலையக மக்கள் கற்காதவர்கள் கல்வி கற்காதவர்கள் என்கின்ற விஷயங்களை பொது மேடைகளில் பொது வெளியில் கூறுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அவை அதற்கு அதர் அவைகள் தொடர்பாக இளைஞர்கள் மிகவும் குறிப்பாக அவதானமாக இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் இந்த தேர்தலின் வெளிப்பாடும் அதான். அது சிலர் சொல்கின்றார்கள் இந்த இந்த ஆதிக்க அரசியல்வாதிகளுக்கான ஒரு எதிர்ப்பு மாத்திரம்தான் என்று. அதாவது அவர்களுக்கு அவர்கள் தெரிவு செய்தது உண்மையான தெரிவு அல்ல, இந்த எதிர்ப்புக்காக அதை நோக்கி செல்கின்றார்கள் என்ற ஒரு ஒரு வகையான தர்க்கம் அல்லது கருத்தும் இருக்கின்றது.
இந்த நிலைமை மலையகத்திலும் இருக்கின்றது. அதாவது நீண்டகால மலையக அரசியலை பார்த்தால் மலையகத்தை பொறுத்தளவிலும் கூட ஒரு பிரதான கட்சிக்கு ஆதரவு வழங்குகின்ற நிலைப்பாடு கனகாலமாக இருக்கின்றது. ஏன்னா அண்மைய பல பாராளுமன்ற தேர்தல்களிலே இந்த கட்சிகள் அனைத்தும் ஒரு பெரும் பெரும்பான்மை அரசாங்கத்தோடு தான் சென்று கூட்டமைத்து பாராளுமன்றத்தில் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் சொல்ல போனால் வடபகுதியில் உள்ள மக்களுடைய பிரச்சனை வேறு, மலையக பகுதியில் மக்கள் பிரச்சனை வேறு. ஆனாலும் மலையகம் என்று சொல்கின்ற போது இருநூறு வருட வரலாறை கொண்ட ஒரு இனம், திருப்பியும் அந்த இனத்துக்கென்று ஒரு அடையாளம் வேண்டும். ஆகவே தொடர்ச்சியாக இவ்வாறு ஒரு பிரதான அரசியல் கட்சியோடு செல்வது என்பது கூட அவர்களுடைய அபிவிருத்தியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக கூட அமையலாம். இருந்தாலும் அந்த அடையாளம் என்று வருகின்ற போது இந்த நிலைமை சரியா?
இப்போ நீங்க கேட்கின்ற கேள்வியும் இப்போது பேராசிரியர் கூறியது போல மிகவும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், இப்போது இருக்கின்ற இது மலையக மக்கள் சார்ந்து மட்டும் மட்டுமல்ல, பொதுவாகவே இலங்கையினுடைய அரசியலிலே இந்த என்பிபியினுடைய கொள்கை கோட்பாடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் வந்து பல விதங்களிலே மாற்றங்களை, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபியினுடைய கொள்கையிலிருந்து பல மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அவர்களுடைய தேர்தல் கொள்கை பிரகடனத்தை எடுத்து பார்த்தால் இந்த அவர்கள் சொல்கின்றார்கள் மாவட்ட அடிப்படையில் அதிகாரங்கள் மாவட்ட அடிப்படையில் நிர்வாக பரவலாக்கம் செய்ய வேண்டும். அது அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார், நிர்வாக பரவலாக்கம். அது அதை செய்தாலே எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்பதுதான் அவர்களது கருத்து. தொடர்ந்தும் கூட அவர்கள் இந்த மாகாண, உங்களுக்கு தெரியும், எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலங்களில் மாகாண சபை முறை நிராகரித்து அதனை செய்தார்கள்.
முற்றாக எதிர்த்தார்கள்.
அதன் பின்னரும் அவர்களுடைய அரசியல் அதை அதை தான் செய்தது. ஆனால் தற்போது அதிலே ஒரு தளர்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியும், தற்போது தேர்தலுக்கு முன்னால் விஜித ஹேரத் அவர்கள் பௌத்த சம்மேளனத்தில் நடைபெற்ற ஒரு ஒரு கருத்தரங்கிலே அவர் தெளிவாக சொன்னார், தற்போது எவ்வாறு மாகாண சபை இயங்குகின்றதோ அவ்வாறு இயங்குவதற்கு நாங்கள் உடன்பாடாக இருக்கின்றோம், அரசியலமைப்பு திருத்தங்கள் செய்யப்படுகின்ற போது அதுதான் செய்யப்படும் என்று சொல்கின்றார். அது என்னவென்றால், தற்போது காணி, அடுத்ததாக போலீஸ் அதிகாரம் இல்லை, அவை இரண்டும் அல்லாத ஒரு ஒரு நிலைமையில் அந்த அந்த அடிப்படையில் தான் மாகாண சபை இயங்கும் என்பதுதான் அவரது கருத்து.
ம் போலீஸ் அதிகாரங்கள்.
ஆகவே அரசியலமைப்பு மாற்றம் இடம்பெற்றாலும் அந்த நிலைமையில் தான் அவர்கள் இருக்கின்ற இருக்க போகின்றார்கள். ஆகவே இந்த நான் அந்த நான் தனிப்பட இந்த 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 ஆதிக்க அரசியலுக்கு நாங்கள் எதிராக இருக்கின்ற அதே சமயம் ஒரு ஒரு அபாயம் இருக்கின்றது. என்னவென்றால், சிங்கள மக்கள் இப்ப நாங்கள் இந்த தேசிய அரசியல் என்று சொல்கின்ற போது எல்லா இனங்களுக்கும், இலங்கையில் வாழ்கின்ற மிக முக்கியமான மிக முக்கியமாக நான்கு தேசிய இனங்களுக்கும் தேசிய அபிலாசைகள் இருக்கின்றன. சிங்கள மக்களுக்கு இருக்கின்ற ஒரு அபிலாசை தான் உதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், அதிலே ஏனைய இனங்கள் கை வைக்கக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அது அவர்களது அபிலாசை. அதே போல் ஆனால் வடக்கு வடக்கு வடகிழக்கு மக்களுக்கு ஒரு அபிலாசை இருக்கின்றது, மலையக மக்களுக்கு தனியான அபிலாசைகள் இருக்கின்றது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. சாதாரண மக்கள் அவர்கள் சொல்கின்ற ஒரு வாதம் இருக்கின்றது, இந்த அதிகார பரவலாக்க விடயங்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்கு தேவையில்லை, இது ஜேவிபியும் தொடர்ச்சியாக அழுத்தி வந்த கருத்து, சாதாரண மக்களுக்கு தேவையில்லை, இது வந்து ஆதிக்கத்தில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் அவர்களூடாக மக்களுக்கு புகட்டப்பட்ட விடயம் என்பதுதான். இப்போது நான் பொதுவாக அவ்வாறு சொல்கின்ற சட்டத்தரணிகளுக்கு நான் கேட்பது அப்படி என்றால், அந்த ஒற்றை ஒற்றையாட்சி என்பது சாதாரண இலங்கையில் உள்ள சிங்கள மக்கள் கேட்கின்றார்களா அல்லது சிங்கள ஆட்சியாளர்கள் கேட்கின்றார்களா என்று. அதற்கு அவர்கள் சொல்கின்ற பதில், இல்ல சிங்கள மக்களும் அந்த ஒற்றையாட்சிக்கு சார்பாக அதை தான் சொல்கிறார். அப்ப சாதாரண மக்கள் அவர்களோடு இருப்பார்கள், சமஷ்டி என்று வந்துவிட்டால் அது தலைவர் தமிழ் தலைவர்கள் மட்டும்தான் என்ற ஒரு ஒரு கருத்து இருக்கின்றது. இது நான் என்ன ஏன் சொல்கின்றேன் என்றால், இப்பொழுது என்ன நாங்கள் ஒரு சாதகமான அல்லது ஒரு முற்போக்கான மாற்றம் அரசியல், அதாவது மத்திய அரசு இடம்பெற்றதாக நாங்கள், அதாவது இப்பொழுது இருக்கின்ற இலங்கை குடியரசு இடம்பெற்றிருப்பதாக சொன்னாலும் கூட நாங்கள் எல்லோரும் கதைத்தது போல இதில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அவர்கள் உதாரணமாக இந்த அட்டன் பிரகடனத்திலே ஜனாதிபதி அவர்கள் அப்போது ஒரு அமைச்சர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் சொன்ன விடயம், மலையக தமிழர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று. ஆனால் அவர்கள் அவர்களது உத்தியோகபூர்வ உரைகளிலே தமிழர்கள் என்று தனியாக அந்த வரையறையில் தான் செல்கின்றது. சரி, ஆகவே அந்த மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றதா என்ற என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மலையக மக்களை குறிப்பாக குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களது பிரச்சனையை இந்த என்பிபி வந்து சரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது பல இடங்களிலே ஜனாதிபதி தற்போது ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பிரசார மேடைகளில் மக்களது பிரச்சனைகளை பற்றி பேசினார். ஆனால் தீர்வு என்று வருகின்ற பொழுது அவரது அந்த உதாரணமாக நான் சொல்கின்றேன், காணி உரிமை பிரச்சனையில் அவர் சொல் சொன்ன விடயம், மாடி வீடுகள் சில நேரங்கள் கட்டப்படலாம், அவை கட்டினால் கூட அந்த இயற்கை அந்த இயற்கை பிரதேசங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அது பொருத்தமானதா என்ற கேள்வியை கேட்டிருந்தார்.
ஆனால் என்னென்றால் இப்போ அவர்கள் புதிதாக மலைய நீங்கள் கூட குறிப்பிட்டது புதிதாக மலையகத்துக்குள் வருகின்றார்கள், மலையகத்தில் தொடர்பாக அரசியல் செய்ய. ஆனால் நீண்ட காலமாக மலையகத்தில் அரசியல் செய்பவர்கள் கூட இந்த மக்களுடைய வீட்டு பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று கேட்டால் அவர்கள் மத்தியிலே ஒரு தெளிவான தீர்வு இல்லை. ஏனென்றால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மன்னிக்கவும் தோட்ட தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தோட்ட தொழிலாளர்களுக்கும் குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆறு பேச்சு கொடுத்தாலே ஒன்பது ஒன்பது லட்சம் பேச்சு காணிகள் தேவைப்படும்.
குடும்பங்கள்
எனவே அந்த காணிகளை எவ்வாறு சுவீகரிப்பது அல்லது அந்த காணிகளுக்குள்ளே இந்த மக்களை எவ்வாறு கொண்டு போவது, அந்த திட்டங்கள் கூட பல நூறாண்டுகளாக அல்லது பல பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்ற அல்லது ஆட்சிக்கு உதவி செய்கின்ற பிரதான கட்சிகள் கூட இல்லையே.
இப்ப ஒன்பதாயிரம் ஏக்கர்கள் தேவைப்படும். உண்மையாகவே தற்போதைய உத்தியோகபூர்வ தகவல்களின்படி ஒரு லட்சத்தி எண்பத் எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்களுக்கு வீடு இல்லை என்பதுதான் உத்தியோகபூர்வ தகவல். ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் என்று நாங்கள் கணக்கெடுத்தால் கூட ரைட் ரைட் ஓ
நாங்கள் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கு பிறகு வருவோம் தொடர்ச்சி வர நிகழ்ச்சிகள். ஆனால் என்னுடைய கேள்வி என்னவென்றால் அந்த கொள்கை ரீதியான இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றன தானே, இந்த விடயத்தை எவ்வாறு கையாள்வது, இந்த விடயத்தை எவ்வாறு கையாள்வது, இதற்குரிய திட்டமிடல் உடனடியாக இந்த திட்டமிடல் எந்த ஒரு கட்சியின் கையிலும் இருக்க வேண்டும்.
ஓ அது மிகவும் நீங்கள் கேட்ட கேள்வியோடு இதை நான் தொடர்படுத்தி சொல்கின்றேன். இவர்கள் இந்த பிரச்சனைகள் தீர்வு வழங்கவும் இல்லை. இந்த தேசிய அரசியல் ஆதிக்க அரசியலில் இருக்கின்ற தேசிய தலைவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதையே தீர்வாக ஏற்றுக்கொள்வார்கள். உதாரணமாக மலையக மலையக அரசியல்வாதிகளுக்கு மலையக மக்களுடைய காணி வீட்டு பிரச்சனை தொடர்பாகவோ சம்பளம் தொடர்பாகவோ தனியான கொள்கை நிலைப்பாடுகள் இல்லை. அவர்கள் உதாரணமாக சம்பளத்தில் என்ன கொடுக்கின்றார்களோ அதனை வாங்கி நாங்கள் முன்னோக்கி போவோம் என்று சொல்வார்கள். சரியானது எது, எங்கிருந்து நாங்கள் தொடங்க வேண்டும் என்பது தொடர்பாக தெளிவில்லை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், சட்டத்தின் எல்ஆர்சி சட்டத்தின், அதாவது காணி சீர்திருத்த சட்டத்தின்படி காணிகளை கையேற்கின்ற பொழுது பிரிவு மூன்றின் படி இருபது பர்ச்சேஸ் ஒரு தொழிலாளிக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பது இருக்கின்றது. அது ஒதுக்கப்பட்டு வழங்கப்படவில்லை. ஆகவே இருபது பர்ச்சேஸ் ஒரு தொழிலாளர் ஒரு குடும்பத்திற்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ஏற்பாடு இருந்தது. ஆனால் எங்களது எங்களது தலைவர்கள் என்று சொன்னவர்கள் வந்து எப்பொழுதுமே அதை அந்த அவ்வாறான சட்டத்தில் இருக்கின்ற உரிமைகளை கேட்கின்ற நிலைமை இருக்கவில்லை. அவர்கள் என்ன தருகின்றார்களோ அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் முன்னோக்கி போவோம் என்பதுதான். இங்கே இதை என்ன இப்போ நீங்கள் கேட்டால் எங்களது தனித்துவமான அரசியலை கொண்டு செல்வதில் உள்ள தடை அதுதான். அதாவது எங்களுக்குரிய பிரச்சனைகளை அடையாளம் கண்டு எங்களுடைய அபிலாஷைகள் என்ன, அதனை தீர்ப்பதற்கான ஒரு ஒரு பாகையும் செய்வதாக இருந்தால் கூட, பேரப்பேச்சு செய்வதாக இருந்தால் கூட, ஒரு சரியான நிலைப்பாட்டிலிருந்து அதை செய்வதும் மக்களை அதற்காக அணி திரட்டுவோம் திரட்டுவதும் இடம்பெறவில்லை. வெறுமனே அவர்களை ஒரு வாக்காளர்களாக வைத்துக் கொண்டு அரசியல் தலைமைகள் தங் தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருக்கின்ற விதத்தை அந்த அந்த ஏற்பாட்டை தக்க வைத்துக் கொள்வதுதான் இடம்பெற்றிருக்கின்றது. அது மாறாவிட்டால் இந்த தேசிய மலையகத்தினுடைய தேசிய அரசியல் என்பது நீர்த்து போய் இப்போ நாங்கள் எல்லோரும் பேசுகின்றது போல உண்மையில் மலையகத்தினுடைய அரசியல் தேசிய அரசியல் இருக்கின்றதா, மலையக தேசியம் சார்ந்த விஷயங்கள் உள்ளடக்கத்தில் இருக்கின்றதா என்ற கேள்வியும் இருக்கின்றது. அது சரியாக செய்யப்படாவிட்டால் மிக விரைவாகவே அது நீர்த்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
அது நிச்சயம்.